இப்படி கம்ப்ளீட்டா முடிச்சு தந்திருக்காங்களே, ஒரு குறைபாடு வைக்காம நீட்டா செஞ்சிருக்காங்க.
மார்னிங். என்ன மீடியா நீங்க? ஜீவா வீட்டு
ரைட்,
ஜீவன் ஜீவன் நீங்க யாரு?
நம்மளோட ஃப்ரெண்ட்.
ஓகே. மூணு மூணு மாதமா
ஓ
ஓ, மூணு நாலு மாதம்.
இடத்த கட்டியிருக்காங்க.
ம் ஓ
அவன் தம்பி.
ஆமாம்.
நன்றி நன்றி.
தண்ணியோட சேர்ந்து மாலை போட்டு கொள்ளு.
இப்படி எங்கே வாமா அண்ணா, இங்கே நிற்போம் அப்படி. இன்றைய நாளில் நாங்கள் மிகுந்த ஒரு சந்தோஷமான நாளிலே ஜீவஊற்று அந்நிகரமான நம்முடைய பணியை பலவிதமான இன்னல்கள் மத்தியில் வாழ்ந்த மக்களை செய்து வருகின்றது. அந்த வகையில் ஜீவஊற்று அன்பிங்கிறதோடு கைகோர்த்து என்னுடைய எஸ்கிஎம் ஃபவுண்டேஷன் கனடா தேசத்திலே இருக்கிற எஸ்கிஎம் ஃபவுண்டேஷன் என்னுடைய ஸ்தாபகர் ஐயா கமல்ஹாசன் பாக்கியராச அண்ணாவும் அவரது பாரியார், அதனோட கூட இந்த வீடு அமைப்பதற்கு காரணமாக இந்த கம்சன் சகோதரம் இங்கே நின்று கொண்டிருக்கிறார்கள். இந்த வீடானது ஜீவஊற்று அன்பிங்கிறதுடைய நூற்றி முப்பதாவது வீடும், மன்னிக்க நூற்றி முப்பத்தி ரெண்டாவது வீடும், எஸ்கிஎம் ஃபவுண்டேஷனுடைய முப்பதாவது வீடு. ஆகவே இந்த வீட்டை கையெழுப்பி நாங்கள் மகிழ்ச்சி மகிழ்ச்சி அடைகின்றோம். இந்த வீட்டினை திறந்து வைப்பதற்காக கனடா தேசத்தினை வருகிற அந்த எஸ்கிஎம் ஃபவுண்டேஷனுடைய கமல்நாதன் பாக்கியநாத அண்ணா அவர்கள் இந்த வீட்டினை வீட்டு கல்லினை திறநீக்கம் செய்து வைப்பார் தற்போது.
போன முறை ஆள வச்சிட்டீங்க, இந்த முறை ஆள வைக்க கூடாது.
சொல்ல முடியாத அளவுக்கு சந்தோஷமா இருக்கு. என்ன நாங்க ஒரு ஓலை மட்டையால கூட எங்களுக்கு கிடக்க வசதி இல்லை. ஒரு வீடு கட்டுறோம்டா நினைச்சு பார்க்கல, அது அளவு தானே. இப்ப எப்படி இப்ப நாங்க நினைச்சு பார்த்தாலும் செய்ய முடியாத காரியம். ஐயா முன் வந்து இப்படி ஒரு வீடு எனக்கு செஞ்சு தந்தது பெரிய ஒரு சொத்து, அது ஒன்றுக்கு ஈடு இணையாகாது. அவங்க அவங்களோட சொந்த செலவுல எனக்கு இப்படி ஒரு வீடு செஞ்சு நாங்க அதுல சந்தோஷமா வாழ போறோம்டா அவங்களோட ஆசீர்வாதங்கள் முன் வந்து செய்கிறது எவ்வளவு பெரிய விஷயம்.
அது கம்சனுக்கு சொல்லணும்.
ஓ, அந்த அண்ணாவுக்கு அவங்களுக்கு அவருதான் என்னை இனம் கண்டது கொடுத்து அது கடவுள் அவருக்கு அனைத்து காரியங்களையும் வெற்றி போடுறது.
இனங்கண்டது.
கடவுள் நல்லது, கடவுள் நல்லது செய்வார்.
வெளிநாடு போறாராம், வீடு கட்டி கொடுப்பேன்.
விட பார்ப்போம்.
அதான் எல்லா காரியம் வெற்றியும் கிடைக்கும். நான் பிள்ளைகள் படிக்கிறாங்க, குலசெல்லாம் பாஸ் பண்ணி கோயிலெல்லாம் பாஸ் பண்ணி நெய்யல் படிக்கிறாங்க. பிள்ளைகளுக்கு கூட ஒரு ஹெல்ப் கிடைக்கிறாங்க. அப்படி இருக்கக்குள்ள எனக்கு ஐயா வந்து எனக்கு இந்த வீடு கட்டி தந்த எனக்கு பெரிய ஒரு சந்தோஷம். நான் இப்படி ஒரு வீட்டுல இருந்துட்டு இந்த வீட்டுல இருக்க போறேன், எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு.
எஸ் எஸ் நிச்சயமாக.
ஏன்னா அந்த வீட்டுக்கு நான் கதவு கூட போடலை, சும்மா ஒரு தகரத்தை சாத்தித்தான் படுக்கும்.
ம்
அதுக்குள்ளேயே அடுப்பு, அதுக்குள்ளேயே நித்திரை, அதுக்குள்ளேயே சாப்பாடு. அந்த உள்ளுக்குள்ள பார்த்தா தெரியும், ஒன்றும் மறைக்கல, சும்மாதான் வெளியில மறைச்சிருக்கு, உள்ளுக்கு ஒரு மறைப்பும் இல்லை. நான் ஒரு வீட்டில் வாழ்றேன். நான் பதினோரு வருஷம் அந்த வீடு கட்டி கம்பெல்லாம் இறந்துட்டு எங்களுக்கு மழை பெஞ்சா அவ்வளவும் கிளம்பி திரிப்போம், நித்திர இல்லை.
ஆ
மழை பெஞ்சா எங்களுக்கு நித்திர இல்லை. எப்போ விழுமோ, விழுந்தா என்ன செய்வோமோ, இப்போ கரண்ட் பத்துனா இப்போ நான் எங்களுக்கு பிள்ளைகளுக்கு என்ன வந்துடுமோ, இப்போ யாரும் உதவி செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, யாரும் முன் பெற மாட்டாங்களான்ட்டு நல்லா கவலைப்பட்டிருக்கோம்.
ம் ம்
ஆனால் ஐயாவும் துணைவியார் எங்களை முன் வந்து செஞ்சு அந்த பெரிய ஒரு சந்தோஷம் எங்களுக்கு. கடவுள் உங்களுக்கு அனைத்து காரியங்களையும் நல்லது செய்வார்.
நிச்சயமாக.
ஏனெண்டா எங்களை போல ஒரு குடும்பங்கள் எத்தனையோ குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சிருப்பீர். ஆனால் அப்படியான குடும்பங்கள்ற அப்படியான குடும்பங்கள் ஆசீர்வாதம் உங்களுக்கு உங்களை காக்கும்.
இதுவரையில அவங்க முப்பத்தி ஐந்து வீடுகளை கட்டி கொடுத்துருக்காங்க உங்களை போல.
உங்க உங்களோட சந்ததியில உங்களோட பரம்பரையோ உங்களோட சந்ததி பரம்பரையோ நல்லா காக்கும்.
உங்களோட பரம்பரையே காக்கும்.
ஏனென்னா நீங்க எடுத்து எடுத்து காட்டுற குடும்பங்களும் கட்டி கொடுக்குற வீடுகளும் அப்படி வறுமைப்பட்டாக்கள்கிட்ட இந்த அவங்க நீங்க செய்யற திட்டங்கள் வந்து இந்த இதானாக்களுக்கு செய்யல, உண்மையிலேயே வறுமைப்பட்டு கஷ்டப்படுறாக்களுக்கு இப்ப வீடு கட்ட உண்மையிலேயே வசதி இல்லாதாக்களுக்கு தான் செஞ்சு கொடுக்குறேன்.
நிச்சயமா. ம்
அதால உங்களுக்கு கடவுள் அனைத்து காரியங்களையும் நல்லதுதான் செய்வாரு. இன்னும்
விசேடமான ஒரு நல்ல விஷயம் என்னன்னு சொன்னால், இதுவரைக்கும் எஸ்கியூஎம் ஃபவுண்டேஷன் ஜீவோத்தன் இணைந்து முப்பத்தி ஐந்து வீடுகளை கட்டி கொடுத்திருக்காங்க. ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட பத்துக்குட்பட்ட வீடுகளை மாத்திரம்தான் நேரடியாக சென்று அண்ணா அக்கா திறந்து வச்சிருக்காங்க. அதில் ஒரு வீடு உங்களுடைய வீடு என்பதில்
கல்லும் வச்சு திறந்தும் வச்சிருக்கு.
ஓ ஓ அது நான் நேற்று அதை அறிஞ்சேன்.
ஆஹ் கல்லும் வைத்து திறந்து வைத்திருக்கிறாங்க.
எனக்கு சந்தோஷம், எனக்கு சந்தோஷம்.
உங்களுக்கு அது சந்தோஷம் இல்லையா? ஏன்னா கல்லு வைக்காத வீடுகளை திறந்து வைக்க, ஆனா கல்லும் வைத்து அண்ணன் வீடும் திறந்து வைக்கிறது உங்களுக்கு தான். இது நீங்க
எல்லாம் அவங்கள பாலமுருகனுக்கு தான்.
ஓ நான் பாலமுருகனை கும்பிடுறேன். நான் அம்மாட்ட சொன்னேன்னா, அம்மா அவங்க ரெண்டு பேரும் வந்து எனக்கு கல்லு வச்சது அவங்க எனக்கு திறப்பு விழா செய்ய போறாங்க, எனக்கு அது முருகன் தந்த கூட.
ஆ. ம். ஆ.
பாருங்க.
ஒரு மனம் அப்படியே மணக்குது.
ஆ. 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 இவன் அடிச்சு கடைசி நேரத்துல அடிச்சு முடிச்சிருக்கு போல எனக்கு.
நல்லா இருக்கா?
ஆ.
எனக்கு பிடிச்சிருக்கு.
ஆ, நல்லா இருக்கு.
அது சின்ன பிள்ளை.
ம், ம்.
தம்பி.
வாங்கி
அண்ணா என்ன ச- சத்தமா நீங்க ஏதாவது பேசுங்க.
என்ன
வேலை சந்த சந்தோஷத்தில் ஒன்றுமே விளங்குது.
ஆ.
கதைக்கணும்னே.
ம்.
நான் நம்பவே இல்லை. எத்தனை பேர் வந்து எங்களை வச்சு குடும்பத்தோட ஃபோட்டோவில் அடுத்தடுத்து போனேன், வேறுமே ஒன்றும் தரல.
ம். சரி.
இந்த இவங்க வந்து தான் உள்ளே போய் இவங்ககிட்ட கழிச்சு அவர் எங்கள்கிட்ட வந்து நான் எல்லாத்தையும் வீடியோ எடுத்து செஞ்சு இந்த இந்த அளவுக்கு தந்தியாங்கண்டா மிச்சம் நன்றி அவங்களுக்கு.
ம். ம்.